அனைவருக்கும் வணக்கம். திருப்பூர்லிருந்து எஸ் தியாகராஜன். சரி, இன்றைக்கி நம்ம பார்க்க இருப்பது தொழிலை பற்றி. தொழில் அப்படின்னா ரெண்டு விதமாக இருக்குதுங்க. தொழிலில் ரெண்டு விதமாக தொழில் அமைப்பு இருக்குது. எப்படின்னு அப்படின்னா, ஒன்று நம்ம சொந்தமாக செய்யக்கூடிய ஒரு தொழில். இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா அடுத்தவங்ககிட்ட நம்ம வேலைக்கு போகக்கூடிய தொழில், உத்தியோகம் பாங்க, சுயதொழிலை உத்தியோகம் பாங்க. இந்த ரெண்டு தொழிலில் யாருக்கு எந்த அமைப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலும் எந்த லக்னமாக இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய விதி உங்களுக்கு பொருந்தும், சரிங்களா? அந்த மாதிரி லக்னாதிபதி நம்ம ஜாதகத்தில் நம்ம ஜாதகத்தில் லக்னாதிபதி யாருக்கெல்லாம் பத்தாம் இடத்துல இருக்கிறாரோ, லக்னாதிபதி யாருக்கெல்லாம் எந்த ஜாதகத்திலையும் பத்தாம் இடத்துல லக்னாதிபதி இருக்கிறாரோ அவங்க சொந்தமாக தொழில் செஞ்சு ஈஸியாக முன்னேறுவாங்க. இதுக்காக போயிட்டு நீங்கள் அது இதுன்னு மனக்குழப்பங்கள் ஏற்படுத்திக்கவே வேண்டாம். பத்தாம் இடத்துல லக்னாதிபதி இருந்துட்டாருன்னா சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய அமைப்பு உங்களுக்கு தான் உண்டு. அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பத்தாம் இடத்துல செவ்வாய் இருந்துட்டாருன்னா பத்தாம் இடத்துல செவ்வாய் இருந்துட்டாருன்னா சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய அமைப்பு உங்கள்கிட்ட தான் இருக்குது. அதில் அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையவே கிடையாது. அது அதாவது எதையும் சொல்ல பாருங்க, எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும் சரிங்க, எந்த ராசியாக இருந்தாலும் எந்த லக்னமாக இருந்தாலும் இது பொருந்தும் உங்களுக்கு, இந்த விதி உங்களுக்கு பொருந்தும். அதே மாதிரி பத்தாம் இடத்துல சனி பகவான் இருந்தாலும் இதே அமைப்பு தான். எந்த தொழிலாக இருந்தாலும் எந்த ராசியாக இருந்தாலும் எந்த லக்னமாக இருந்தாலும் சரிங்க, பத்தாம் இடத்துல சனி பகவான் இருந்தாலும் உங்களோட ஜாதகத்தில் சனி பகவான் பத்தில் இருந்துச்சுன்னா நீங்கள் பாட்டுக்கு சொந்தமாக தொழில் செய்யலாம். இதுக்காக நீங்கள் போட்டு மனக்குழப்பங்கள் ஏற்படுத்திக்க வேண்டாம். இந்த தொழில் செஞ்சால் சரி வருமா, அந்த தொழில் செஞ்சால் சரி வருமா அப்படின்னு இல்லை. தெரிஞ்ச தொழிலை, அதாவது உங்களுக்கு என்ன தொழில் தெரியுமோ அந்த தொழிலை செஞ்சால் அது சரி வரும். அதாவது எந்த தொழில் செஞ்சாலும் உங்களுக்கு செட் ஆகும். அதாவது பத்தாம் இடத்துல மட்டும் நான் சொன்ன மாதிரி லக்னாதிபதி பத்தில் இருக்கிறவங்க, ராசி அதிபதி பத்தில் இருக்கிறவங்களுக்கு இதே அமைப்பு தான். ராசி அதிபதி பத்தில் இருக்கிறவங்களுக்கு இதே அமைப்பு தான். ராசிக்கு பத்தாம் இடத்துல செவ்வாய் இருந்தாலும் இதே அமைப்பு தான். ராசிக்கு லக்னத்துக்கு பத்தாம் இடத்துல செவ்வாய் இருந்தாலும் இதே அமைப்பு தான். ராசியிலேருந்து பத்தாம் இடத்துல சனி இருந்தாலும் உங்களுக்கு இதே அமைப்பு தான். லக்னத்துலேருந்து பத்தாம் இடத்துல சனி இருந்தாலும் இதே அமைப்பு தான். ஆறு விஷயங்கள் சொல்லியிருக்கிறேன். சொந்தமாக தொழில் செய்வோருக்கு ஆறு விஷயம் இருக்குது. இந்த ஆறு விஷயத்தில் ஏதாவது ஒன்று உங்களுக்கு மீட் ஆகும். கண்டிப்பாக சொல்கிறேன், ஆறுக்கு ஏதாவது ஒன்று மீட் ஆகும். இந்த ஆறில் எது உங்களுக்கு செட் ஆகுதோ நீங்கள் செஞ்சுக்கோங்க. எந்த தொழிலாக இருந்தாலும் பரவாயில்ல. இத்தனை நாள் எங்களுக்கு அடுத்தவங்ககிட்ட வேலைக்கு போனேன், எங்களுக்கு வேலையே செட் ஆகலை, எங்களுக்கு எதுவுமே அமையலை, அப்படி இப்படின்லாம் புலம்பிகிட்டே இருக்க வேண்டாம். எந்த துறையாக இருந்தாலும் எந்த தொழிலாக இருந்தாலும் அதில் செய்யுங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் நீங்கள் செஞ்ச உடனே செஞ்சதுலேருந்தே வருமானம் வர ஆரம்பிக்கும்.
இதை செஞ்சால் நட்டமாயிருமோ அதாயிருமோன்னு இந்த பயங்கள் எல்லாம் உங்களுக்கு இருக்கவே வேண்டாம். இந்த அமைப்பு உங்களுக்கு உண்டு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவங்ககிட்ட வேலைக்கு போகிறது, அதாவது உத்தியோகம் பாங்க, அந்த அமைப்பு யாருக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல ஆறாம் இடத்துல ஒரு கிரகம் ஆட்சி பெற்றிருந்தால், ஆறாம் இடத்துல ஒரு கிரகம் ஆட்சி பெற்றிருந்தால் அது எந்த ராசியாக இருந்தாலும் எந்த லக்னமாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. ஆறாம் இடத்துல ஒரு கிரகம் ஆட்சி பெற்றிருந்தாலும், அதே மாதிரி ஆறாம் இடத்துல புதன் இருந்தாலும், ஆறாம் இடத்துல புதன் இருந்தாலும் உங்களுக்கு எந்த ராசியாக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த லக்னமாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் சொல்லக்கூடிய அமைப்பு ஆறாம் இடத்துல ஒரு கிரகம் ஆட்சி அல்லது ஆறாம் இடத்துல ஒரு புதன் பகவான் இருக்கணும். அடுத்தது ஆறாம் இடத்துல ஒரு கிரகம் உச்சம், ஆறாம் இடத்துல ஒரு பகவான் ஒரு கிரகம் உச்சம். அதே மாதிரி பத்தாம் இடத்துல ஒரு கிரகம் உச்சமாக இருந்தாலும் ஓகே தான். அதாவது பத்தாம் இடத்துல சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய அமைப்பு இருக்குதுங்களா, அதிலே ஒரு கிரகம் உச்சமாக இருந்தாலும் ஓகே தான். இதில் ஆறாம் இடத்துல ஒரு கிரகம் உச்சமாக இருந்தாலும் நீங்கள் அடுத்தவங்ககிட்ட வேலைக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், அந்த அடுத்தவங்ககிட்ட வேலைக்கு போகிறதா உங்களுக்கு செட் ஆகும். அடுத்தவங்ககிட்ட வேலைக்கு போய் என்ன சொந்தமாக தொழில் செஞ்சால் உங்களுக்கு நட்டமாகுது. நம்ம நட்டமெல்லாம் ஆகுது யாருக்கு யாருக்குன்னு கேட்குறீங்க இல்லையா? இந்த மாதிரி ஆறாம் இடம் வலுவாக இருக்குது. ஆறாம் இடம்னா அடுத்தவங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய உத்தியோகம் சொல்லுவாங்க. அடுத்தவங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய இடம் ஆறாம் இடம். இந்த இடம் வலுவாக இருக்கும்போது பத்தாம் இடம் தேடி போனீங்கன்னா அவங்க தான் நட்டமாகறாங்க. அப்புறம் அதை அதை விட்டு போட்டு நீங்கள் ஆறாம் இடம் வலுவாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஆறாம் இடம் வேலையை வேலையவே செஞ்சீங்கன்னா அங்கே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ப்ரமோஷனுக்கு மேலே ப்ரமோஷன் கிடைக்கும். முதல்ல ஒரு பத்தாயிரம் ரூபா சம்பளத்துக்கு போனீங்கன்னா அதுவே கிட்டத்தட்ட ஒரு அறுபதாயிரம் எழுபதாயிரம். இந்த மாதிரி அமைப்பில் தான் நம்ம சொந்தமாக தொழில் செய்யணுமா அல்லது அடுத்தவங்ககிட்ட வேலைக்கு போகணுமா அப்படிங்கிறத ஆராய்ந்து பார்த்து ஒரு ஜோசியரை ஒரு ஜாதகம் நம்ம வந்து இது வந்து பொதுவான ஒரு பலன் தான். இந்த பலன் வந்து உங்களுக்கு ஒரு பொதுவான பலன் தான். பொதுவான பலன்னாலும் உங்களுக்கு ஐம்பது சதவீத பலன் இருக்குது, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இதே ஒரு முழு ஜாதகமாக இருந்தால், இதே உங்களுக்கு சொந்த ஜாதகமாக இருந்துச்சுன்னா எடுத்துகிட்டு போய் ஜாதகர்கிட்ட முழுமையாக ஆராய்ச்சி பண்ணிவிட்டு நீங்கள் அடுத்தவங்ககிட்ட வேலைக்கு போகலாமா இல்லை சொந்தமாக செய்யலாமா அப்படின்னு நீங்களாக திங்க் பண்ணிக்கோங்க. இதில் இதில் இன்னுமே சிறப்பான ஒரு விஷயங்கள் ஒன்று சொல்கிறேன். இதில் வருமானம்னு சொல்லக்கூடிய இரண்டாம் அதிபதி, இதில் வருமானம் சொல்லக்கூடிய இரண்டாம் அதிபதி வலுவாக இருக்கணுங்க. வலுவான வேறு ஒன்றும் கிடையாதுங்க. பன்னெண்டில் இருக்கணும். பன்னெண்டாம் இடத்துல ரெண்டாம் அதிபதி இருக்கணும், ஒரு விஷயம். ரெண்டாவது ரெண்டாம் அதிபதி ரெண்டுலேயே இருக்கணும், ரெண்டாவது விஷயம். ரெண்டாம் அதிபதி ரெண்டுலேயே இருக்குது. நான் சொல்கிறது ராசியாக இருந்தாலும் பரவாயில்ல, லக்னமாக இருந்தாலும் பரவாயில்ல, ரெண்டாம் அதிபதி ரெண்டுலேயே இருக்கணும். அடுத்தது ரெண்டாம் அதிபதி லக்னத்தில் இருக்கணும். இரண்டாம் அதிபதி லக்னத்தில் இருக்கணும். இதெல்லாம் வந்து வருமானம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி நாலாம் அதிபதி நாலாம் அதிபதி ரெண்டில் இருக்கணும். இத்தனை அமைப்பு இருக்குது இல்லைங்க. இத்தனை அமைப்பில் ஏதாவது ஒன்றுமா உங்களுக்கு வந்துடாது. ஒரு நம்ம நம்மளுடைய தேடல், நம்மளுடைய போராட்டம் அத்தனையுமே எதை பற்றி?
எல்லாம் வருமான சிந்தனை தானே, வருமானத்தை பற்றி தானே, வருமானத்தை தேடி தானே அத்தனை பேரும் ஓடிட்டுருக்குறோம். அதில் ஜாதக ரீதியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னேறது ஈஸியாக எளிமையான முறையில் எப்படி நம்ம முன்னேற போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்க வேண்டியது தானே. அப்படி தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நம்ம நமக்கே தெரிஞ்சுக்கும். அடுத்தவங்ககிட்ட வேலைக்கு போனால் நமக்கு வருமானங்கள் வருமா, சொந்தமாக தொழில் செஞ்சால் நமக்கு வருமானங்கள் வருமா அப்படின்னு பார்த்துட்டு அதனோட மைண்ட் செட்லேயே நீங்கள் போனீங்கன்னா வருமானம் தன்னை போல் வந்துடும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இது ரெண்டே தெரியாமல் நீங்களே குழப்பங்கள் ஏற்படுத்திக்கிறது, நீங்களே குழம்பிக்கிறது, இப்படி இருக்கும்போது மட்டும்தான் வருமான தடையும் வருமான தாமதம் ஏற்படக்கூடிய அமைப்பே தவிர மற்றபடி ஒன்றும் இல்லை. இன்னொரு அடுத்தது ஒரு பதிவில் சந்திக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, நன்றி.